Hi friends, welcome to Ruby's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரநெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சாதாரண இட்லி பானையில் ஒரு வேக்காடு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கணும். கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடும் க்ரீன்லேருந்து. அப்புறம் இந்த மாதிரி ஸ்டெய்னர் வச்சு நல்லா வடிகட்டி தண்ணியே இல்லாமல் எடுத்து திருப்பி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை நல்லா வதக்கணும் நெல்லிக்காவை. அப்புறம் பட்டை மிளகா, கடுகு, வெந்தயம் வெறும் சட்டியில் தனித்தனியாக வறுத்து வச்சுக்கணும். பெருங்காய கட்டி மட்டும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் வறுத்து எடுத்துக்கணும். பெருங்காயம் பாருங்கள், இந்த கோதுமை மாவு சோள மாவு போட்டு வச்சா இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது இந்த மாதிரி நல்லா வதக்கணும். நான் கொஞ்சம் அதிகமாக வேக வச்சுட்டேன். நீங்கள் இந்த அளவுக்கு வேக வேண்டாம், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த கல்லுப்பு தான் யூஸ் பண்ணணும். கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி, லைட் ப்ரௌன் ஆகிற மாதிரி எண்ணெயிலே நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் நேரம் அது வேகட்டும். அதுக்குள்ளே இந்த அரைக்க வேண்டியதெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கிறேன். அரைச்சாச்சு. இந்த தூள் மட்டும்தான் இதுக்கு வாசனை, டேஸ்ட்டு எல்லாமே, வேறு எதுவும் தேவையில்ல. இதை ஆட் பண்ணி நல்லா ஈவனாக கிண்டி விட்ருங்க. இது ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. இந்த நெல்லிக்காய் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து இல்லை அப்போ ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் எடுத்து சூடு பண்ணி வச்சுக்கிட்டா இருக்கும். இல்லைன்னா ஃபங்கஸ் வந்துடும். அதனால் ஏன்னா இதில் அதிகமாக எண்ணெய்லாம் நம்ம சேர்க்கல இல்லையா, அதனால் அது பார்த்துக்கோங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஒரு மூணு வாரம் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். அப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த நாட்டு சர்க்கரை இல்லை ஜீனி, வெல்லம் எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இனிப்பு, உரப்பு, அந்த இதோட புளிப்பு எல்லாமே சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாலே பொருள் தான்: பட்டை மிளகா, கடுகு, வெந்தயம், அந்த பெருங்காயம், அப்புறம் அந்த இனிப்புக்கு போடுறது, அவ்வளோதான். இது செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.